ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல மகர ராசிக்கான வாராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப பொறுமையா இருக்கக்கூடிய காலகட்டம் தான் மகர ராசிக்காரங்களுக்கு இது. பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்தோம்னா தாராளமா நல்ல டைமிங் வரும். அந்த டயத்துல எல்லா விஷயத்தையும் சாதிச்சுக்கலாம். இந்த நேரத்துல நம்மளுடைய பேச்சுக்கள் மூலமா சின்ன பிரச்சனைகள் வரும். அதாவது நம்ம ஒரு ஐடியாலாம் எல்லாமே பண்ணுவோம். ஆனா பாத்தீங்கன்னா அதுல ஒரு சின்ன ஒரு வில்லங்கம், சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய காலகட்டம் தான் இது. ராசி அதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய மூன்றாம் பார்வையை வந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார். அவருடைய ஏழாம் பார்வை வந்து எட்டாம் இடத்திலும், அவருடைய சிறப்பான பத்தாம் பார்வை வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து இந்த டயத்துல லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா பிசினஸ் பண்றவங்க கவனமா பார்த்து பண்ணுங்க. லாபங்கள் வந்து அதிகமா வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, இந்த டயத்துல வந்து மகர ராசிக்காரங்க சின்ன ஒரு பிளான்லாம் பண்ணுவீங்க இல்லையா, அந்த பிளான்லாம் வந்து ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. எதனாலனா அந்த பிளான்ல நீங்க போடக்கூடிய திட்டங்கள்ல வந்து சில குளறுபடிகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்ஃபார்மா வரும். மகர ராசிக்காரங்களுக்கு நீங்க போடக்கூடிய திட்டங்களை குளறுபடி வரும். ஏன்னா ராசி அதிபதி வந்து பலமா இருந்தா உங்களுடைய தன்மையே வேற. ராசி அதிபதி வக்ரகதியில் இருக்கிறதுனால அந்த பலம் எல்லாம் குறைஞ்சி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க ஒரு பிளான்ல எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு எல்லார்ட்டையும் வந்து தெளிவாக டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வீடு சம்பந்தமான விசேஷமா, வீடு சம்பந்தமான ஒரு வேலை ஒன்று பண்ண போறோமா, அப்போ வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. அவங்களுமே சின்ன சின்ன விஷயங்களை எல்லாமே சொல்லுவாங்க. அதன் மூலமா அந்த திட்டம் பெரிய லெவலில் சிறப்பாக வந்து நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து மறைவுஸ்தானமான எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அதே மறைவுஸ்தானமான எட்டாம் இடத்துல தான் பாத்தீங்கன்னா மறைவுஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. இப்போ இந்த டயத்துல மகர ராசிக்காரங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தாய்மாமன் மூலமாக சின்ன பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தாய்மாமன் சொந்தங்கள், தாய்மாமன் வழி மூலமா பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மூலமா சின்ன வில்லங்கம், சின்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா இவங்க கிட்ட எல்லாம் கவனமா நடந்துங்க. உங்களுடைய தந்தையின் உடல்நிலை ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த டைம்ல கவனமா பார்த்துக்கோங்க. ஒண்ணுக்கு ஒன்னே பார்த்துருங்க. அதுதான் மிக மிக சிறப்பு. எதனாலனா சூரியன் வந்து எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. அப்போ தந்தையினுடைய உடல்நிலையில சின்ன பிரச்சனைகள், கோளாறுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது பிகினிங்லேயே பார்த்து சரி பண்ணிட்டுங்க. அப்படி பிகினிங்லேயே பார்த்து சரி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த விதமான தொல்லைகளும் இருக்கவே இருக்காது. நல்ல சிறப்பா இருப்பாங்க. இவங்களுடைய ஏழாம் பார்வை யார் அப்படின்னா வந்து சூரியன் புதன். இவங்களுடைய ஏழாம் பார்வை பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன். இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. அப்போ எதிர்பாராத நன்மைகளும் நடக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து பண வரவுகளும் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டயத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாமே உருவாகும்.
உங்களுடைய ராசிக்கு இந்த வாரத்துல 9ஆம் தேதி 10ஆம் தேதி தொழிலில் லாபம், தொழிலில் வந்து முன்னேற்றம், தொழிலில் இருக்க ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே வந்து ஒரு சமனா நிற்கும். இந்த நாட்கள் வந்து புதிய முயற்சிகள் எல்லாமே பண்ணுங்க, அதுல வெற்றிகளை பார்ப்பீங்க. 11, 12, 13 இந்த நாட்கள்ல வந்து தூரதேச பயணங்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல நிம்மதியான துக்கம், நிம்மதியான சிறப்பான உணவு, நல்ல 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 ஒரு விருந்துக்கெல்லாம் போவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றுலா, கோவில் சுற்றுலா, இதே மாதிரி ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் போகிறதுக்கு வந்து இந்த டேட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவங்க. லாங் டிராவல் போய் ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமா பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துக்கு போறீங்கன்னா இந்த நாட்கள் எடுத்துக்கோங்க. இது மிக மிக சிறப்பான நாட்கள். இது 14, 15 இந்த நாட்கள் வந்து மனசும் உடம்பும் சரிதான், அவ்வளோ தெம்பா இருக்கும். எல்லா வேலைகளுமே ரொம்ப சுறுசுறுப்பா ரொம்ப அழகா செஞ்சு முடிச்சிருவீங்க. டயத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிருவீங்க. இந்த டைம், அந்த டைம் வந்து ஒரு 10 மணிக்குள்ள முடிக்கணுமா, நீங்க 9 o'clockல முடிச்சிருவீங்க, 9:30க்குள்ள முடிச்சிருவீங்க, முன்னாடியே முடிச்சிருவீங்க. ஆஃபீஸில் இருக்கிறவங்க வந்து உங்களை பாராட்டுவாங்க இந்த நாட்கள்ல. 14, 15, 15ஆம் தேதி வந்து சண்டே ஆஃபீஸ் லீவ் தான். சாட்டர்டே அன்னைக்கு வந்து வேலை பார்க்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி சண்டே அன்னைக்கு வந்து வீட்டில் கூட வந்து நம்ம வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்போம் இல்லைங்களா, அப்போ கூட வீட்டில் இருக்கிறவங்களும் பாராட்டுவாங்க நம்மளை. மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.